இலங்கையின் ரயில்வே திட்டங்களுக்கு இந்தியா தொழில்நுட்ப உதவிகளை செய்து வருகிறது. இதன்படி இலங்கை ரயில்வே துறைக்கு இந்தியா சார்பில் நூற்று அறுபது ரயில் பெட்டிகள் விநியோகம் செய்யப்பட உள்ளன. இதில் பத்து பெட்டிகள் அண்மையில் இலங்கைக்கு அனுப்பி வைக்கப்பட்டன. மேலும் ஐந்து லட்சம் கோவிஷீல்டு கொரோனா தடுப்பூசிகளை இலங்கைக்கு இந்தியா இலவசமாக வழங்கியுள்ளது. அண்டை நாடுகளுக்கு முன்னுரிமை என்ற அடிப்படையில் இலங்கை உள்ளிட்ட நாடுகளுக்கு இந்தியா தாராளமாக உதவி செய்து வருகிறது. இந்த பின்னணியில் பிரதமர் திரு narendra modi அவர்களும் இலங்கை அதிபர் திரு கோத்தபய ராஜபக்சே அவர்களும் தொலைபேசியில் பேச்சுவார்த்தை நடத்தினர். இருதரப்பு சர்வதேச விவகாரங்கள் குறித்து இரு தலைவர்களும் விவாதித்தனர். இதுகுறித்து பிரதமர் திரு narendra modi அவர்கள் தனது டுவிட்டரில் வெளியிட்டுள்ள பதிவில் இலங்கை அதிபர் திரு கோத்தபயவுடன் தொலைபேசியில் பேசியதாகவும் இருதரப்பு சர்வதேச ஒத்துழைப்பு, கொரோனா வைரஸ் குறித்து விவாதித்ததாகவும் தெரிவித்தார். மேலும் அண்டை நாடுகளுக்கு இந்தியா முன்னுரிமை அளித்து வருவதாகவும் கொரோனா வைரஸ் சவாலை எதிர்கொள்ள இரு நாட்டு அதிகாரிகளும் தொடர்ந்து தொடர்பில் இருப்பதாகவும் முடிவு செய்யப்பட்டுள்ளது என்றும் அவர் தெரிவித்தார்.